ஐயப்ப சுவாமிக்கு ஒரு முஸ்லிம் பக்தர் இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஐயப்பன் தாய் ஆரியாம்பாள் உடல்நிலை சரியில்லாதது போல் நடித்து ஐயப்பனை புலிப்பால் எடுப்பதற்காக வனத்திற்கு செல்ல சொல்வார்கள். ஐயப்பனும் வனத்திற்கு செல்ல ஆயத்தமாவார். மறுநாள் ஐயப்பன் தந்தை ராஜசேகரன் ஒரு கருப்பு பையை எடுத்து உணவுப் பொருள்கள் வைக்கிறார். மறுபுறம் காட்டில் உள்ள தெய்வங்களை வணங்குவதற்கு தேவையான பொருட்களை வைக்கிறார். அதையே இருமுடி பை என்று நாம் அழைக்கிறோம். ஐயப்பன் இருமுடியை சுமந்து கொண்டு வனத்தில் நடந்து வரும் பொழுது ஒரு கொள்ளைக்காரன் ஐயப்பனை வழிப்பறி செய்ய வருகிறான். அவன் ஐயன் முகத்தை கண்டவுடன் திருட்டு எண்ணத்தை மறந்து ஐயப்பனின் சிறந்த பக்தனாகவே மாறிவிடுகிறான். அன்று இரவு முழுவதும் ஐயப்பனுடன் இருந்தான். இதனால் இருவரும் நல்ல நண்பர்களாக மாறிவிட்டார்கள். மறுநாள் ஐயப்பன் கிளம்பும் பொழுது, நானும் உங்களுடன் வருகிறேன், உங்களை விட்டு என்னால் இருக்க முடியாது என்று கெஞ்சி மன்றாடுகிறார். ஐயப்பன், நான் இப்போது செல்லும் இடம் மிகவும் ஆபத்தானது, அங்கு நீ வந்தால் உன் உயிருக்கு ஆபத்து என்று அறிவுரை கூறி, இன்னும் சில காலங்களில் எனக்கு ஒரு கோயில் கட்டப்படும், அங்கு என்னை காண வரும் பக்தர்கள் முதலில் உன்னை தரிசித்த பின்னரே என்னை தரிசிக்க வருவார்கள். அவரைத்தான் நாம் வாபர் சாமியாக வழிபடுகிறோம். இன்றும் மாலை அணிந்த பக்தர்கள் முதலில் வாபர் மசூதியை வணங்கிவிட்டுதான் ஐயப்பனை காண செல்கிறார்கள். உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும் என்றால் ஓம் வாபர் சுவாமியே என்று கமெண்ட் செய்து நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.